வணக்கம் தோழர்களே. மனிதமம் பற்றிய ஒரு அருமையான கதையை சொல்ல போறேன். வாக்கிங் போய்விட்டு வரும் வழியில் கீரை விற்கும் பெண்மணியை கண்டதும் மனைவி கீரை வாங்கி வரச் சொன்னது நினைவுக்கு வந்தது அந்த நபருக்கு. ஏம்மா, இந்த கீரை என்ன விலை, அந்த கீரை என்ன விலை என்று 10 நிமிஷத்துக்கு மேல் விலை கேட்டு கீரை கட்டை எடுத்து இது நல்லா இல்ல, அது நல்லா இல்லை என்று சொல்லிவிட்டு இறுதியில சரி ஏதாவது ஒரு கீரை நல்லதா பார்த்து குடும்பமா, இங்க பாரு, எதா இருந்தாலும் 10 ரூபாய்க்கு மேல தரமாட்டேன், அதுக்கு மேல 1 ரூபாய் கூட தரமாட்டேன் என்றவர் பார்த்து நல்லதா எடுத்து கொடு என்றான். அதற்கு அந்த பெண்மணி, ஐயா இங்க பாருங்க, இதெல்லாம் எங்க கிராமத்து தோட்டத்துல நாங்களே பயிரிட்டு விளைஞ்சது, இயற்கை உரம் தவிர எதுவுமே போடல. மணத்தக்காளி கீரை வைத்து புண்ணுக்கு மருந்து, மலச்சிக்கலுக்கு பசலை கீரை, கல்லீரலுக்கு வெந்தய கீரை, இரும்பு சத்துக்கு அகத்தி கீரை, சர்க்கரை நோய்க்கு முருங்கை கீரை, வல்லாரை கீரை மூளை வளர்ச்சி ஞாபக சக்திக்கு, பருப்பு கீரை பித்தம் போக்க, தூதுவளை கீரை சளியை நீக்க, எது தரட்டும் சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பக்கத்துல இருக்கிற பால்வாடியில படிக்கிற பிள்ளைங்க வந்துடும், அவங்க எல்லாருக்கும் ஒரு கட்டு கீரை கொடுத்துருவேன் அப்படின்றவளிடம் சும்மாவா கொடுப்ப என்று கேட்டார் அந்த நபர். பின்னே காசுக்கா கொடுப்பாங்க, எங்க தோட்டத்து கீரை. பாவம் பால்வாடி பசங்க தினம் ஒரு கீரை சாப்பிட கொடுமான்னு என் பையனும் என் மருமகளும் எனக்கு சொல்லிட்டாங்க, அதான் இங்க காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் அந்த பெண்மணி. இந்தாங்க என்று 2 கட்டுக்கீரையை கொடுத்துவிட்டு அந்த நபர் கொடுத்த 10 ரூபாயை வாங்காமல், முடிஞ்சா யாருக்காவது உதவி செய்யுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும் என கூறிவிட்டு குழந்தைகளுக்கு கீரை கொடுக்க கிளம்பினாள் கீரை விற்கும் அப்பெண்மணி. பாடம் புகட்ட எப்போதும் ஆசிரியர் தேவை அல்ல. இதுபோல் எத்தனையோ மனிதாபிமானம் மிக்க மனித உள்ளங்கள் இருக்கின்றன.